ஊடகம் என்பது அடிப்படையில் சேவை, அது மக்கள் சார்பாகத்தான் நிற்க முடியும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. இதிலெல்லாம் வந்து நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஊடகம் என்று வணிகமாகிவிட்டதோ அதற்கு பிறகு அதுக்குள்ள புரோக்கர்கள் நிறைய புகுந்துட்டாங்க அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. திரும்ப திரும்ப ஊடகங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கிறது, ஊடகங்களை பணியாற்றக்கூடிய சில பேரை வந்து புரோக்கர்கள்னு சொல்றது, ஊடக பிராத்தல்கள்னு சொல்றது, இதெல்லாம் வந்து சில பேருக்கு வந்து முகசிழிப்பை கொடுக்கலாம். ஆனாலும் சில ஊடகங்களும் சில ஊடகவாதிகளும் நடந்து கொள்கிற முறையை வைத்து தான் அவர்களுக்கு நாம் இது மாதிரியான ஒரு பட்டங்களை எல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக ஒரு செய்தியை ஒரு ஊடகம் எப்படி பிரசன்ட் பண்ணுது, யாருடைய சார்பில் பிரசன்ட் பண்ணுது, அதற்காக அது எடுத்துக்கொள்ளக்கூடிய தரவுகள் எல்லாம் எந்த அடிப்படையில் இருக்கிறது, இதையெல்லாம் வந்து நாம் ஆய்வு பண்ணி தான் அந்த ஊடகம் நேர்மையான முறையில் இந்த ரிப்போர்ட்டிங்கை பண்ணியிருக்காங்களா, அல்லது அந்த ஊடகத்துக்கு இதில் ஒரு சார்பு இருக்கிறது, இதில் ஒரு ஆதாயம் இருக்கிறது அப்படின்னு நம்ம சந்தேகிக்கக்கூடிய அளவில் இருக்கிறதா அப்படின்லாம் பார்க்க முடியும். அதுபோல் ஒரு குறிப்பிட்ட ஒரு செய்தியை தொடர்ச்சியாக ஊதிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஊடகத்தை பற்றி தான் இன்றைக்கி நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. December இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போது எண்ணூரில் ஒரு ஆயில் லீக்கேஜ் ஆச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து நீங்கள் வந்து செய்தித்தாள்களில் வந்து படிச்சிருப்பீங்க, டிவி நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோரமண்டல் இன்டர்நேஷ்னல் லிமிடெடுங்கிற ஒரு உர நிறுவனம், அவர்கள் வந்து விவசாயத்துக்கான உரங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனத்துடைய உரிமையாளர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பா குழுமம். அவங்க வந்து ரொம்ப பிரபலமான ஒரு குழுமம் தான். இஐடி பாரி அது போன்ற கம்பெனிகளை எல்லாம் வந்து இந்த முருகப்பா குழுமம் தான் நிர்வகிக்கிறது. நிறைய ஃபேக்ட்ரிஸ் அவங்களுக்கு இருக்குது. அவங்க உரத்தொழில் மட்டும் இல்லாமல் மெக்கானிக்கல்ஸ் தொடர்பான டைமண்ட்ஸ், டீ டைமண்ட் செயின்ஸ், அது மாதிரி ஏகப்பட்ட நிறுவனங்களை வந்து முருகப்பா குழுமம் வந்து நடத்தி கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான ஒரு தொழில் குடும்பங்கள் ஒன்று முருகப்பா குழுமம். அந்த நிறுவனத்துக்கு சொந்தமான உர நிறுவனத்தில் தான் ஒரு சின்ன லீக்கேஜ் ஆச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா சீபெட் லீக்கேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த உர நிறுவனத்திலிருந்து ஒரு பைப்பு வந்து கடலுக்கு போகிறது, எண்ணூர் கழிமுகத்தில் இருக்கக்கூடிய கடலுக்கு போகிறது. அந்த பைப் மூலமாக அமோனியாவை வந்து அவங்க கப்பலுக்குள்ளே ஏற்றுறாங்க அப்படின்னு. பொதுவாக இந்த கடற்கரை ஓரங்களில் இது போல நிறுவனங்கள் இருப்பதற்கு காரணம் என்னென்னா, அவர்கள் எண்ணெய், கேஸ் இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் கப்பலில் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக தான், அதுக்காக தான் அவங்க வந்து கரையோரங்களில் வந்து அந்த ஃபேக்ட்ரிகளை வந்து அமைக்கிறார்கள். மிக ராட்சத பைப்புகள் மூலமாக அவையெல்லாம் வந்து கடலுக்குள்ளேயே செலுத்தப்பட்டு அங்கிருந்து படகுகளில், கப்பல்களில் வந்து பேரல்களில் வந்து ஏற்றப்படுவது வாடிக்கை. அதுபோல் ஒரு சீபெட்டில் இருக்கக்கூடிய ஒரு பைப்பில் தான் அந்த லீக்கேஜ் ஆச்சு. அந்த லீக்கேஜ் வந்து டெம்பரேச்சர் காரணமாக ஏதோ பைப்பு வெடித்து அமோனியா லீக் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அங்கே சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கிறது. அந்த இங்கே இருக்கக்கூடிய சில பேருக்கு வந்து இந்த லீக்கேஜினால் வந்து தோல் எரிச்சல், க கண் பார்வையில் வந்து பிரச்சனை, மூச்சு விடுதல் திணறல், இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக அங்கே தேவையான நடவடிக்கைகள் எல்லாமே எடுக்கப்பட்டது. வடசென்னைக்கு எம்பியாக இருக்கக்கூடியவர் கலாநிதி வீராசாமி அவர் நேரடியாக அந்த பகுதிக்கு போய் பார்த்தாரு. அதே போல் அந்த பகுதியுடைய எம்எல்ஏவான சங்கர் எல்லாமே வந்து அங்கே நேராக போய் பார்த்தாரு. சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து அந்த ஊர்களுக்கு போயிட்டு அங்கே வந்து எந்த மாதிரியான மெடிக்கல் ஃபெசிலிட்டி எல்லாம் கொடுக்கப்படுகிறது அப்படின்லாம் வந்து ஆய்வு பண்ணார். ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு நல்ல வேலையாக எந்த உயிர் பலி எதுவுமே வந்து இல்லாமல் அந்த ஆக்சிடென்ட் வந்து முடிந்தது. அதற்கு பிறகு அந்த முப்பத்தி மூணு கிராம மக்களும் சேர்ந்து அந்த தொழிற்சாலைக்கு எதிராக வந்து போராட தொடங்கினார்கள். இந்த தொழிற்சாலையை வந்து மூட வேண்டும், இது மாதிரியான விபத்தெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா எங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை நடத்த தொடங்கினார்கள். அந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இழப்பீடு கொடுத்ததோடு இல்லாமல் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் கட்டுப்பாட்டு நிறுவனம் உடனடியாக அந்த நிறுவனத்தை வந்து மூடுவதற்கான ஒரு ஆணையை பிறப்பித்து அவங்க வந்து சீல் பண்ணாங்க. அதற்கு பிறகு அந்த நிறுவனம் அப்பீலுக்கு போயிட்டு கடந்த மே மாதம் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு தீர்ப்பு வாங்கியிருக்கிறாங்க. சில நிபந்தனைகள் பேரில் அந்த ஆலையை வந்து தொடர்ந்து நடத்துவதற்கான ஒரு அனுமதியை வந்து அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த அமோனியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த வாயு போகக்கூடிய குழாய்கள் அது தொடர்பான நிறைய நிபந்தனைகளை வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து அவர்களுக்கு வந்து விதித்திருந்தது. அதில் மேலும் என்னென்னா, புதியதாக ஒரு தொழிற்சாலையை நீங்கள் துவங்குவதற்கு முன்பாக என்னென்ன மாதிரியான அனுமதிகளை எல்லாம் பெறணும், என்னென்ன மாதிரியான தரக்கட்டுப்பாட்டு உபகரணங்கள் எல்லாம் உருவாக்கணுமோ அது போன்ற விஷயங்களை எல்லாம் புதியதாக செய்ய வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் சுற்றுச்சூழல் தரக்கட்டுப்பாட்டு நிறுவனங்களிடமிருந்தெல்லாம் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் பெற வேண்டும். அந்த அதிகாரிகள் எல்லாம் நேரடியாக வந்து தொடர்ச்சியாக ஆய்வு செய்து அதற்கு பிறகுதான் நீங்கள் வந்து ஆலையை வந்து தொடர்ந்து நடத்த அனுமதிக்கலாம்ங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த நிறுவனத்துக்கு வந்து அபராதம் விதித்து இந்த ஒரு ஆறு கோடி ரூபாய் அளவுக்கு வந்து அந்த விபத்துக்காக அபராதம் வைத்து அந்த அபராதமும் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலரான ஒரு ப்ராசஸ் தான் இது. ஒரு நிறுவனம் வந்து அங்கே ஒரு ஆலையை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த ஆலையில் ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு. அந்த விபத்து ஏற்பட்டதுமே உடனடியாக இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசாங்கம் என்னென்ன விஷயங்களை செய்யணுமோ அதையெல்லாம் வந்து மாநில அரசாங்கம் செய்திருக்கிறது. அவர்கள் தேசிய அளவில் இருக்கக்கூடிய பசுமை தீர்ப்பாயத்துக்கு போயிட்டு ஒரு இது தீர்ப்பு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த ஆலை வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கிடையே இந்த மக்களுடைய போராட்டம் வந்து கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கு மேல் வந்து இந்த மக்களுடைய போராட்டம் வந்து தொடர்ச்சியாக வந்து நடைபெற்றது. அதற்கு பிறகு அந்த மக்களே வந்து போராட்டத்தில் வந்து நீண்ட நாட்களாக ஒரு போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்த முடியாதுங்கிற மாதிரி ஆர்வம் குறைஞ்சி போச்சு அவங்களுக்கு. இருந்தாலும் கூட the news minute என்கிற ஒரு ஆங்கில ஊடகம் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை வந்து கவர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதாவது பொதுவாக ஒரு ஊடகம் வந்து ஒரு போராட்டத்தை கவர் பண்ணுறோன்னா தேவையான செய்திகளை தான் போடுவாங்க. அப்படி இல்லாமல் மிக அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட்டை வந்து இந்த குறிப்பிட்ட ஒரு விவகாரத்தில் இந்த நியூஸ் மினிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஆங்கில ஊடகம், அது வந்து ஒரு செய்தித்தளம், அது இணையதளம், அது அந்த இணையதளம் வந்து தொடர்ச்சியாக ஆர்வத்தை வந்து காண்பித்துக் கொண்டிருக்கிறது. அவங்களுடைய யூடியூப் பக்கத்திலும் சரி, அவர்களுடைய இணையதளத்திலும் சரி, இதை பற்றின செய்திகள் வந்து மிக அதிகமாக பூஸ்ட் செய்யப்பட்டு கொண்டிருந்தது. அந்த அங்கே இருக்கக்கூடிய மக்களை தூண்டிவிடக்கூடிய அளவிலும், அதே நேரத்தில் அந்த ஆலையை வந்து ஒரு கொலைகார ஆலை அப்படின்னு முத்திரை குத்தக்கூடிய வகையிலும் வந்து அந்த செய்திகள் இருந்தது. இதற்கு வந்து ஒரு கூடுதல் இன்ட்ரெஸ்ட்டை வந்து ஒரு ஊடகம் ஒரு நிறுவனத்திடம் காண்பிக்கிறது என்றால், ஒன்று நிஜமான மக்கள் அக்கறையாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த மக்களே வந்து போராட்டத்தை கைவிட்ட பிறகும் கூட அந்த மக்களை வந்து திரும்ப திரும்ப போராட சொல்லி இந்த ஊடகம் வந்து நிர்பந்தப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அப்படின்னும் போது இதில் வேற ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு அனுமானத்துக்கு தான் எல்லாருமே வர வேண்டியிருக்கிறது. இப்போது அந்த ஊடகம் என்ன செய்திகளை தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்குன்னா, அந்த ஆலை நிர்வாகம் வந்து அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பணத்தை கொடுக்கிறது. நேரடியாக ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து பணத்தை கொடுத்து அவங்கள எல்லாம் வந்து போராட விடாமல் சரி கட்டுறாங்க. அதனால எங்களுடைய ஊடக பிராத்தல் வேலையை நாங்கள் அந்த பகுதியில் செய்ய முடியல அப்படின்னு குற்றம் சாட்டி ஒரு வீடியோவை வந்து வெளியிட்டு இருக்கிறது. அந்த வீடியோவில் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து அவர்கள் வந்து ரெண்டாயிரம் ரூபா அது மாதிரி பணம் கொடுக்குறாங்க, முன்னாடிலாம் பத்தாயிரம் அது மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க, இப்போலாம் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு அவர்கள் சொல்வதாக சில பைட்டுகளை எல்லாம் இந்த நியூஸ் மினிட் என்கிற இந்த ஊடகம் வந்து எடுத்து போட்டு வைத்திருக்கிறது. அப்படி இல்லாமல் இதில் இது நாள் வரைக்கும் நம்ம பப்பு வேகலையேங்கிற ஒரு ஆத்திரத்திலேயோ என்னவோ இதை நேராக கொண்டு வந்து மாநில அரசாங்கத்திடம் அந்த ஊடக நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய அந்த தொகுப்பாளர் வந்து முடிச்சு போடுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சமூக நீதி பேசும் அரசாங்கம் இந்த மக்களை எல்லாம் கைவிட்டு விட்டதா, அவங்க என்னென்னவோ வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க அதையெல்லாம் செய்யலை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சம்பந்த சம்பந்தம் இல்லாமல் மாநில அரசை குறை சொல்லி இந்த விவகாரத்தை வேறு ஒரு பரிமாணத்துக்கு கொண்டு போவதற்கு அந்த ஊடக நிறுவனம் வந்து முயற்சிக்கிறது. அங்கே வந்து போராடிய மக்களுக்கு அந்த ஆலை காசு கொடுக்கிறதா அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய நிர்வாகங்கள், சின்ன சின்ன பஞ்சாயத்துகளாக இருக்கக்கூடியவர்கள் அந்த ஆலை நிறுவனத்திடம் காசு வாங்கி அதை மக்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது சட்ட விரோதமானதா அப்படின்னா ஏதாவது புகார் மாநில அரசாங்கத்துக்கு வந்து மாநில அரசாங்கம் அதை எடுக்க தவறியதா அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் இருக்கிறது. அது போல வந்து எந்த புகாரும் வந்த மாதிரி தெரியல. மேலும் இந்த ஊடக நிறுவனம் இதுல ஆளும் தரப்பை வந்து தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்கணும்னு சொல்லிட்டு அந்த பகுதி எம்எல்ஏ தான் இந்த வேலையை செய்யறாரு அப்படின்னு திரும்ப திரும்ப நிரூபணம் ஆகாத ஒரு விஷயத்தை வந்து கட்டமைப்பதற்கு வந்து முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த எம்எல்ஏவிடமே இந்த ஊடக நிறுவனம் போய் பேசியிருக்கிறது. பேசும்போது எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, நான் எதுக்கு இந்த வேலையை செய்ய போறேன்னு அந்த எம்எல்ஏ விளக்கம் கொடுத்து விட்ட பிறகும் கூட அவருடைய பெயரை தொடர்ச்சியாக இந்த ஊடக நிறுவனம் அவதூறு செய்து கொண்டே இருக்கிறது. இப்போது நேரடியாக முதல்வரையே இதில் வந்து சம்பந்தப்படுத்தி அவருடைய போட்டோவை போட்டு ஒரு டெம்ப்ளேட்டை அந்த ஊடக புரோக்கரிசம் செய்யக்கூடிய அந்த நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது. இதுக்கு என்ன பின்னணி இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஊடக நிறுவனம் இந்த விபத்து ஏற்பட்டதற்கு முன்பு இருந்தே இந்த முருகப்பா குழுமத்தை வந்து குறிவைத்து ஏகப்பட்ட செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த முருகப்பா குழுமத்தில் ஏதோ ஒரு குடும்ப சண்டை ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது போல, அந்த குடும்ப சண்டையில ஒரு தரப்புக்கு ஆதரவாக இன்னொரு தரப்புக்கு எதிராக தொடர்ச்சியாக நியூஸ் மினிட் தளம் வந்து செய்திகளை பதிவு செய்து கொண்டே வருகிறது. இவர்கள் சார்பு எடுத்திருக்கக்கூடிய அந்த தரப்புடைய பேட்டிகளை ஒன்றுக்கு மேற்பட்ட முறை போடுவது, அது தொடர்பான செய்திகளை திரும்ப திரும்ப புஷ் பண்ணி கொண்டே இருப்பது, அதே நேரத்தில் முருகப்பா குடும்பத்துக்கு எதிரான செய்திகளை வந்து தொடர்ச்சியாக பூஸ்ட் செய்வது. அதாவது அங்கே சண்டையில் ஒரு பார்ட்டி பாதிக்கப்பட்ட ஒரு பார்ட்டி இருக்கு இல்லையா, அந்த பார்ட்டியின் சார்பாக நியூஸ் மினிட் தளம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து சும்மா போகிற போக்கில் சொல்லலை. நியூஸ் மினிட் தளத்தில் இருக்கக்கூடிய கட்டுரைகள், அவர்களுடைய யூடியூப் தளத்தில் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த வீடியோக்கள், இதோட ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே வந்து நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். அப்படி பார்க்கும்போது நியூஸ் மினிட் என்கிற இந்த தளத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த முப்பத்தி மூணு கிராம மக்கள் மீது அக்கறையா, அல்லது முருகப்பா குழுமத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குடும்ப சண்டையில இவர்கள் ஒரு தரப்பு சார்பு எடுத்திருக்கிறார்களே அவர்கள் மீதான அக்கறையா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் வருகிறது. அவர்கள் மீதான அக்கறை என்றால் அதற்கான விலை என்ன, நியூஸ் மினிட் இதனால் பெறக்கூடிய ஆதாயம் என்ன, இது போன்ற சந்தேகங்களும் நமக்கு வந்து எழுகிறது. இதுல குறிப்பாக இப்போது மாநில அரசாங்கத்தோடு திமுகவை சம்பந்தப்படுத்தக்கூடிய இந்த தொகுப்பாளர் என்பவர் ஏற்கனவே ஊடக உலகத்தில் புரோக்கரிசத்துக்கு மிக பெரும் புகழ் பெற்றவராகத்தான் இருக்கிறார். இது நாள் வரைக்கும் முருகப்பா குடும்ப குடும்ப சண்டைக்காக ஒரு விஷயத்தை இவங்க ஊதி கொண்டிருந்தார்கள். இப்போது குறிப்பாக இந்த தொகுப்பாளர் இதை தன்னுடைய சொந்த அரசியல் அறிப்புக்காக பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார். நியூஸ் மினிட்டுங்கிறது ஒரு ஆங்கில இணையதளம். அவர்கள் இந்த புரோக்கர் வேலையை ரொம்ப நாசுக்காக யாருக்கும் பெருசா தெரியாத மாதிரி நம்ம செய்யறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நாம வந்து தொடர்ச்சியா ஒரு இஷ்யூல வந்து இவர்கள் வந்து ஆர்வம் காண்பித்துக் கொண்டிருக்கிறார்களே, அப்பனா அந்த இஷ்யூ வந்து நிஜமான ஒரு இஷ்யூவா அல்லது அந்த இஷ்யூவை இவர்கள் பூஸ்ட் செய்து காட்டுவதற்கு வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா அப்படின்னு நம்ம தேடி போய் பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிகிறது. இந்த நேக்கு தெரியாம தான் நம்ம லோக்கல் புரோக்கர்கள் சவுக்கு சங்கர், முட்டக்கண்மணி போன்றவர்கள்லாம் பப்பரப்பேன்னு பீர் பாட்டில் வாங்கி கொண்டோ, மோதிரம் வாங்கி கொண்டோ, காசு வாங்கி கொண்டோ மாட்டிக்கொள்கிறார்கள். நியூஸ் மினிட் போன்றவர்கள் இதை ரொம்ப நேக்காக இன்டர்நேஷனல் லெவலில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அடுத்த முறை அந்த எண்ணூர் பகுதிக்கு இந்த நியூஸ் மினிட் செய்தியாளர் செல்லும் போது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் உங்களுக்கு என்ன அக்கறை, தொடர்ச்சியாக வந்து இதை தவிர்த்துட்டு வேற நியூஸே வந்து உங்களுக்கு போடுறதுக்கு கிடையாதா அப்படின்னு அந்த ஊர் மக்கள் கேட்கணும். அல்லது அந்த குறிப்பிட்ட நிறுவனமாவது தொடர்ச்சியாக நம்மளை பற்றி இது மாதிரி வந்து நூற்றுக்கணக்கான பதிவுகளை வந்து இவர்கள் வந்து போட்டிருக்கிறாங்க, வேற எந்த ஊடகமும் வந்து இதை பற்றி பேசுவதில்லை. சாதாரணமாக ஒரு விபத்துக்கு என்ன முக்கியத்துவமோ அந்த முக்கியத்துவத்தை தான் எல்லா ஊடகங்களும் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் தங்களுடைய வாழ்நாள் கடமையே இதுதான், நியூஸ் மினிட் என்கிற ஒரு செய்தி தளத்தையே இந்த ஒரு இஷ்யூக்காக தான் தொடங்கியிருக்கிறோம் என்பதை போல இவர்கள் செயல்பட்டு கொண்டிருப்பதன் பின்னணி என்ன என்பதை அந்த நிர்வாகம் தான் கண்டுபிடிச்சி அதை எந்த ரீதியில் சட்ட ரீதியிலாக எதிர்கொள்ள முடியுமா என்கிறத வந்து அவங்க தான் வந்து பார்க்கணும். ஆனால் ஊடகம் என்பது இது போல மிரட்டல் வேலை, பிளாக்மெயில் வேலை, இந்த மாதிரி குடும்ப சண்டைகளை எல்லாருக்கெல்லாம் பஞ்சாயத்து செய்யக்கூடிய வேலை, இது போன்ற வேலைகளுக்கும் பயன்படுத்த முடியும் என்பதை நியூஸ் மினிட் வந்து ரொம்ப தெல்ல தெளிவாக எடுத்து காட்டியிருக்கிறது. இந்த ஒரு விஷயத்துல மட்டுமில்லை, எல்லா விஷயத்திலுமே இவர்களுடைய லட்சணம் வந்து இந்த லெவலில் தான் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருகிறது. இப்படிப்பட்ட ஊடகங்களை இவங்க வந்து புரோக்கரிசம் பண்றாங்க, வேற வேலைகளை செய்யறாங்க அப்படின்னு நம்ம விமர்சிக்கிறதுல வேற என்னதான் தவறு இருக்க முடியும்? வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.